ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா VidaaMuyarchi படம் தாமதமாவதற்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Ajith, Trisha உள்ளிட்டோர் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் லைக்கா நிறுவனம் பிரம்மாண்டமாக தயாரிக்கும் படம் தாங்க VidaaMuyarchi. இந்த பட ஷூட்டிங் அஜர்பைஜானில் நடந்து வந்த நிலையில் VidaaMuyarchi படத்தின் அடுத்த அப்டேட் வெளியாகுமா என்று ரசிகர்கள் ஆர்வமுடன் காத்து கிடக்கும் நிலையில் VidaaMuyarchi பல படக்குழு ஷூட்டிங்கை தொடங்கவில்லை, எப்போது தொடங்கும் எனவும் தெரியவில்லை. இதற்கு காரணம் லைக்கா நிறுவனம் நிதி நெருக்கடியில் சிக்கியது காரணமே என சொல்லப்படுறாங்க. சமீபத்தில் லைக்கா தயாரிப்பில் வெளியான லால் சலாம் படமும் கலவையான விமர்சனங்களை பெற்று நல்ல வசூல் குறைந்து இதற்கு காரணம் எனவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. ஏனென்றால் Ajith படத்திற்கு நாளுக்கென்றும் ஐம்பது லட்சம் வரை செல்வாக்கு என்பதால் நிதி நிலைமை சீரானதும் லைக்கா இந்த படத்திற்கு அடுத்த கட்ட ஷூட்டிங்கை தொடங்கும் எனவும் அஜர்பைஜானாவில் தொடர்ந்து ஜார்ஜியாவில் இப்பட ஷூட்டிங் தொடங்கலாம் எனவும் தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.